ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா செஞ்ச கீரை குழம்பையும் கருணக்கிழங்கும், கருணக்கிழங்கு இல்லை சாரி சேப்பக்கிழங்கு சாப்பிட்லாமா? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வேறு ஈவினிங் ரொட்டீன் சொல்கிறேன். லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் ரொட்டீன் கண்டிப்பாக பார்க்கலாம். வாய்ஸ் ரொம்ப லோவாக கேட்கும்னு நினைக்கிறேன், அது என்னன்னு பார்க்கலாம். ஆ கண்டிப்பாக வந்து ஈவினிங் ரொட்டீன் இருக்குது. சும்மா லஞ்சு மட்டும் சிம்பிளாக முடிச்சுட்டு ஈவினிங் நம்ம ரொட்டீனில் பார்க்கலாம். ஓகே, thank you. என் மெசேஜுக்கெலாம் ரிப்ளை பண்ணுங்க. ஓகேவா? சாப்பாடு நிறைய போட்டோம். மெமரி ஃபுல்லு கடகடன்னு சாப்பிட்டு வீடியோ முடிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச பெரிய பைட்டு சாப்பாடுங்க வச்சுட்டு கொஞ்சம் கீரையை போட்டு நல்லா கலந்துட்டு ஓகேவா? மெமரி ஃபுல்லாக இது கொஞ்சம் வேலை இருக்குது ஃபோனில். முடிச்சுட்டு ஈவினிங் ரொட்டீனில் பார்க்குறோம்.
Bye.
Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன டிஃபன் சாப்பிட போகிறோம்னா வடகறி. வடகறி டிஃபன் இல்லை, இட்லி. இட்லிக்கு வடகறி. ஓகேவா? வடகறி மட்டும் இல்லாமல் குருமா. இந்த வடகறியும் குருமாவும் ஹோட்டலில் வாங்கினது, இட்லி மட்டும் அம்மா செஞ்சது. ஓகேவா? வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி அம்மா டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இட்லி செஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா செம்மையாக திட்டுவாங்க. நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? என்ன டின்னர், லஞ்ச்? ஆனால் எங்கள் அம்மா வெறும் இட்லி செய்கிறது சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். உலகம் பாருங்க. வெறும் இட்லியே சூப்பராக செய்வாங்க. இது அது வேணும்னு தேவையில்லை. குருமா வடகறிலாம் வீடியோக்காக தான் வாங்கினேன். குருமாவும் வடகறியும் வீடியோக்காக தான் வாங்கினேன். வாய்ஸ் சரியாக இதாக மாட்டேங்குது. மைக் வாங்கிட்டேன், அந்த பின்னு வாங்கணும். அதுவும் ஆன்லைனில் தான் போட்டுக்கிறேன், வரணும். வெறும் இட்லி சாப்பிட பாருங்க, உண்மையாக நல்லாயிருக்கும். ஒரு புடி சாப்பாடுனாலும் வீட்டில் சாப்பிடணும், கரெக்ட் தானே? ஆனால் ஏன் ஹோட்டலில் வாங்குகிறோம்? ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்குன்னு செய்ய முடியாது வீட்டில். ஓகேவா? அதுக்காக தான். சூப்பராக இருக்கும் வடகறி. ஆனால் இதே சாப்பிடுவோம். யோசிச்சு பார்த்தீங்களா, உங்களை நேசிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு? கமெண்ட் பண்ணுங்க.
இதுக்கு பேர் தான் மினி இட்லி. நாளைக்கு தமிழ்லைனில் வைக்கலாம் மினி இட்லி. எந்த போட்டோ நல்லா இருக்குது? இட்லியில் என்ன இருக்குதுயா மினி இட்லிக்கு? வெஜிடேரியனில் சொல்கிறேன். சாம்பார் நல்லாயிருக்கும், குருமா நல்லாயிருக்கும், வடகறி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், புதினா சட்னி இதெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். இதை விட இட்லிக்கு மதியம் வீட்டில் செய்கிற காரக்குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கும். அப்புறம் நெத்திலி குழம்பு சூப்பராக இருக்கும், கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும், சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும், மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். எல்லா குழம்பும் நல்லாயிருக்கும். கரெக்டு தானே? ம் சரி, ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் லைக் பண்ணால் தான் எல்லாருக்கும் காட்டும். அப்போ தான் நான் லைக் பண்ண முடியும், அப்போ தான் நான் நிறைய வீடியோ பண்ண. சரி, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் ஒரு வாட்டி லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பேர் காட்டும். அப்போது பக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் லைக் பண்ணாங்கன்னா நிறைய பேர் காட்டும்ல, எனக்கு வியூஸ் வரும்ல, வாட்சிங் ஹவர்ஸ் கூடும்ல. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரோ திட்டுறாங்க என்ன உறக்க ஏறுது. ஓகேவா? வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். கமெண்டில் கேளுங்க. Bye, good night.